மாலையை செல்வின் அவர்களும் இளைஞரணி தோழர்களும் தம்பி சங்கரனார் அவர்களும் அணிவித்து மகிழ்கிறார்கள்.
நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு நலத்திட்டங்கள் நிறைவேற்றி வருவது நாம் அறிந்தது. மகளிர் உரிமைத் தொகை, புதுமை பெண்ணு, காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அதுபோல நான் முதல்வன் திட்டம், திறன் மேம்பாட்டு பயிற்சி, அதுபோல் தமிழகம் எங்கும் புதிய தொழில் தொடங்கியது. 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே முதலீடு செய்யப்பட்டுள்ளது தனியார் நிறுவனங்களில். அதன் மூலம் நம்முடைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, அரசு துறையில் தமிழ் பாடம் படித்து பாஸ் ஆகின இளைஞர்களுக்கு தான் அரசு வேலைவாய்ப்பு என்ற சட்ட திருத்தம், அதன் மூலம் தமிழக இளைஞர்களுக்கு இன்னைக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அதுபோல் தனியார் நான் முதல்வன் திட்டம் மூலம் கிட்டத்தட்ட 2,60,000 இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளார்கள். அரசிலும் வேலைவாய்ப்பு டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி என்றெல்லாம், எம்ஆர்பி என்றெல்லாம் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு வாழ்வாதார உயர்வுக்கும் நலத்திட்டம் செஞ்சு வருகிறாரு, ஒவ்வொரு வேலைவாய்ப்பையும் வழங்கி வருகிறாரு. அதுபோல தொழில் வளர்ச்சியும் ஏற்பட்டுள்ளது, தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சியும் ஏற்பட்டுள்ளது. மோட்டார் வாகன உற்பத்தியிலே தமிழகம் இந்தியாவிலே முதலிடமாக இருக்கிறது. உற்பத்தி நம்முடைய ஜிடிபி உற்பத்தியிலே நமக்கு நல்ல ஒரு முதலிடம் இருக்கிறது. பெண்கள் அதிகப்படியாக உற்பத்தியாளர்களாக, தொழில் முனைவர்களாக இருக்கிற ஒரு மாநிலமும் தமிழ்நாடு தான். 42% மொத்த இந்தியாவில் 42% பெண்கள் நம்முடைய இந்தியாவில தான் இருக்கிறார்கள், மன்னிக்கவும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாடு வளர்ச்சி பெற்று வருகிறது. தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து வருகிறது. நம்முடைய தமிழ் மொழியை காத்திட வேண்டும். தமிழ் மொழிக்கு அத்துணை முக்கியத்துவம் தர்றாரு. எல்லா இடமும் புத்தக திருவிழா நடக்கப்படுகிறது. அந்த பதிப்பகத்தார், புத்த எழுத்தாளர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். பெரிய சாகித்ய அகாடமி விருது போட்ட பெரிய பெரிய விருதாளர்களுக்கெல்லாம் அரசு அவர்கள் குடியிருக்க வீடு உள்ளிட்ட வசதிகள் செய்து கொடுக்கிறது. ஆகவே எழுத்தாளர்களும் நம்முடைய கவிஞர்களும் பெரிய பெரிய கலைஞர்களும் போற்றப்படுகிறார்கள், பாராட்டப்படுகிறார்கள். இப்படி தமிழுக்கும் முக்கியத்துவம் அளித்து வருகிறது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். தரமான கல்வி வழங்க வேண்டும் என்று கல்வித்துறைக்கு அத்துணை முதலீடுகள், அத்துணை ஒதுக்கீடு செய்து நம்முடைய முதலமைச்சர் செய்கிறாரு. அதே போல மருத்துவம், மக்களை தேடி மருத்துவம், நம்மை காக்கும் 48 என்று அந்த மருத்துவத்துறைக்கும் அதிக நிதி ஒதுக்கீடு செய்து திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார். எதுலையுமே குறை சொல்ல முடியாது. ஆனால் எதிர்கட்சிக்காரங்க வாய்க்கு வந்த மாதிரி ஏதாவது குற்றம் சொல்லணுமேன்றதுக்காக பொய்யான பொய் பிரச்சாரங்கள், குற்றங்கள், என்ன குழப்பம் உண்டாக்கலான்னா இறந்து போன இந்த சமுதாயத்தை சீர்திருத்தம் செய்திட்ட பெண்களாக இருந்தாலும் பிற்படுத்தப்பட்டவங்களா இருந்தாலும் தாழ்த்தப்பட்டவங்களா இருந்தாலும் எல்லாருக்கும் உரிமை கொடுக்கணும். அவனும் நம்ம மனுஷன்தான், அவளும் நம்ம மனுஷிதான்ற அளவுக்கு ஒரு பெரிய சீர்திருத்த கருத்தை கூறி தமிழ்நாட்டை விழிப்புணர்வு செஞ்சவர் தந்தை பெரியார். அவரை பற்றி இன்னைக்கு பேசுகிறாங்க, அவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னாருன்ட்டு. அவர் எந்த சூழ்நிலை செஞ்சாருன்றதை சிந்தித்து பார்க்க தெரியாதவர்கள் பாஜகவினுடைய ஏவலால் பல்வேறு கட்சிகள், உதிரி கட்சிகள், புதியதாக வந்த கட்சிகள் எல்லாம் நம்மை பார்த்து புகார் கூறிட்டு ஏதோ ஒரு குழப்பம் உண்டாக்கணும்னு அவங்களுடைய நோக்கம். சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்கணும், குழப்பம் உண்டாக்கணும், இவர்களை ஆட்சி புரிந்து வரும் நம்முடைய முதலமைச்சருடைய சாதனைகளை மறைத்திட வேண்டும் என்பதற்காக இல்லாதும் பொல்லாதுமாக பல்வேறு கட்சிகள் உரையாற்றி வருகிறார்கள். இத்தருணத்தில் முக்கியமானது நம்முடைய முதலமைச்சர் கையில் எடுத்திருப்பது மத்திய அரசு, ஒன்றிய அரசு என்ன சொல்றான், நீ மும்மொழி கொள்கை, ஒரு புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டா நான் உனக்கு 2652 கோடி ஒதுக்கீடு செய்வேன். நம்முடைய முதலமைச்சர் என்ன சொன்னார், 2600 கோடி என்னையா, நீ 10,000 கோடி தந்தாலும் நான் புதிய கல்விக் கொள்கை ஏற்றிட மாட்டேன்னு துணிஞ்சு சொல்லிட்டார் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள். ஏன்னா நம்மளுடைய உரிமையை காப்பாற்ற வேண்டும். நம்மளுடைய உரிமை இதுவரைக்கும் இருமொழி கொள்கையில் இருக்கும். தமிழன் எதுலையும் தாழ்ந்து போகலை, உலகமெங்கும் பரவி இருக்கிறான். கனடாவில் 5 லட்சம் தமிழர்கள் இருக்கிறாங்க, ஆஸ்திரேலியாவில் 5 லட்சம் தமிழர்கள் இருக்கிறாங்க. அவங்க உலகமெங்கும் அவன் இன்னைக்கு எல்லா இடமும் பணிபுரிகிறாங்க. காரணம், கலைஞர் 98 கணினி கல்வி தமிழ் வழி கல்வியில் கொண்டு வந்தார். அன்னைக்கே கணினி கல்வி அறிமுகப்படுத்தினார். இன்னைக்கு உலகமெங்கும் தமிழ் இருக்கிறாங்க. சிஇஓட முதன்மை செயலாளராகவே நம்முடைய தமிழர் தான் சுந்தர் பிச்சை இருக்கிறார். அந்த அளவுக்கு தமிழர்கள் உலகமெங்கும் பரவி இருக்கிறாங்க. இருமொழி கொள்கைகளை யாரும் தாழ்ந்து போல தாய்மொழியும் ஆங்கிலமும் நம்ம கற்று வருகிறோம். எப்போவுமே நம்ம ஒரு மொழியை அழிக்கணும்னா, மன்னிக்கவும், ஒரு இனத்தை அழிக்கணும், அந்த மொழியை அழிக்கணும். அதே ஒரு அறிஞன் சொன்னது. அந்த வகையை தான் இந்த மத்திய அரசு, ஒன்றிய அரசு எடுத்துக்கோங்க. குஜராத்தில் யாரும் குஜராத்தியை பேசுறதில்ல, குஜராத்தி மொழியில படங்கள் வெளிவருவதில்லை, குஜராத்தில் இலக்கியங்கள் எதுவுமே இல்லை, புத்தகம் யாரும் வெளியிடுவதில்லை. அதே போலதான் நம்முடைய காத்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய தமிழ் மொழி செம்மொழி அந்தஸ்து பெற்றது. நம்முடைய தலைவர் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் ஒரு இரும்பாலான ஆயுதத்தை உபயோகப்படுத்தியவன் என்பதை இன்னைக்கு உலகுக்கே நம்ம பறைசாட்டியிருக்கோம். அது அந்த நம்முடைய அந்த அகழ்வாராய்ச்சி மூலம் நம்ம பறைசாட்டியிருக்கோம். அவ்வளோ பெருமை வாய்ந்த தமிழன் அந்த காலத்திலே நாகரிகமாக வாழ்ந்திருக்கிறான், கட்டடம் கட்டி வாழ்ந்திருக்கிறாங்க, வீடு கட்டி வாழ்ந்து, செங்கலால் வீடு கட்டியிருக்க என்பதெல்லாம் இன்னைக்கு நம்ம உலகிற்கே பறைசாட்டிட்டு இருக்கிறோம். ஆகவே நம்ம எதுலையும் குறைஞ்சு போகல. உலகத்தில் உள்ள 6 மொழியில தமிழ் ஒன்று, செம்மொழி அந்தஸ்து பெற்ற மொழி. ஆகவே இதையும் நம்ம காத்துட்டு இருக்கிறோம்னா அவர்களுக்கெல்லாம் பொறுக்கவில்லை. ஏன்னா இவன் மட்டும் எனக்கு இப்படி நான் தமிழ்நாடுன்றான், தமிழன்றான், என்னுடைய மொழின்றான், அந்த ஒரு பொறாமையில தான் நம்மை அழித்திட வேண்டும், நம்மை பிரித்திட வேண்டும், பிரித்தால சூழ்ச்சி செய்யணும் அப்படின்றதுக்காக நமக்கு சொல்றாங்க. நம்ம யாரும் இந்தி மொழி கற்றுக்க வேண்டாம்னு சொல்லலை, நீ பிரெஞ்சு கற்றுக்காதன்னு சொல்லலை. எத்தனை பேர் இருக்கிறாங்க பிரெஞ்சு தெரிஞ்சவங்க நம்ம ஊர்ல எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஹிந்தி தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. யாருமே நம்ம பரீட்சை எழுதாத படிக்கலன்னு சொல்லாங்க. ஆனால் கட்டாயப்படுத்தி திணிக்காத, இந்தி தான் முதன்மை மொழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய தமிழ் மொழி நம்முடைய கொஞ்சம் கொஞ்சமாக மறைய தொடங்கும், அழிய தொடங்கும். அதை தான் நம்ம எதிர்க்கிறோம். எங்களுக்கு மொழி தமிழும் ஆங்கிலமுமே, இணைப்பு மொழியாக ஆங்கிலம், தமிழ் எங்களுடைய தாய்மொழி. ஹிந்தி நாங்கள் கற்றுக்க இஷ்டப்பட்டவங்க கற்றுக்கிட்டோம், ஹிந்தி கற்றுக்கிட்டோம், என்ன நாள் கற்றுக்கலாம், அதை நம்ம தடுக்கலை. ஆகவே தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மும்மொழி கொள்கைக்கு நம்ம வந்து ஒரு காலம் ஏற்றுக்கொள்வதில்லை, இருமொழி கொள்கை ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுடைய தாய்மொழி தமிழும் ஆங்கிலமும், அதுதான் எங்களுடைய கொள்கை, அதை தான் ஏற்றுக்கொள்ளணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு காலம் தமிழகம் நம்முடைய உரிமையை விட்டு கொடுக்காதுன்ட்டு துணிஞ்சு நிற்கிறாரு. எல்லாருமே இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் அதற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறாங்க. எல்லாருமே சரிதான், நம்மளுடைய இனத்தை நாம் காத்திட வேண்டும், நம்முடைய உரிமையை காத்திட வேண்டும் சொல்றாங்க. அதனால் ஒன்றிய அரசு நமக்கு 29 பைசா தான் திருப்பி தருது. அதே உத்தரப்பிரதேசத்தில் 1 ரூபா வரி கட்டுறவங்க 2 ரூபாய் 75 பைசா அவங்க திருப்பி கொடுக்காங்க. 1 ரூபான்றது உதாரணத்துக்கு. அதனால நமக்கு நிதி பகிர்வும் சரியா இல்லை. பட்ஜெட்ல தமிழ்நாடுன்ற வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு நம்மளை ஒடுக்கப்படுகிறோம். 100 நாள் வேலை திட்டத்துக்கு கிட்டத்தட்ட 1600 கோடி ரூபாய் தரல. பட்டியலின மக்களுக்கான திட்டத்துக்கு கிட்டத்தட்ட 184 கோடி ரூபாய் நமக்கு ஒதுக்கீடு செய்யலை. இவ்வாறு நம்முடைய தொகுதியில் நம்முடைய மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதி பகிர்வெல்லாம் எதுவுமே ஒதுக்கீடு செய்யாம நம்முடைய பேரிடர் நிதி நம்ம கேட்டோம், எதுவுமே நமக்கு தரல. 1500 கோடி ரூபாய் போல பிற மாநிலத்துக்குலாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு அதுல ஒரு ரூபாயும் தரல. இவ்வாறு நம்முடைய தமிழகத்தை வஞ்சிக்கிறார்கள். அந்த ஒதுக்கீடு செய்யாம இவர்களை வந்து நம்ம ஒடுக்கிவிட வேண்டும் என்று திட்டங்களுக்கு நிதி ஒதுக்காத நம்மளை வந்து புறக்கணிக்கிறார்கள். இருந்த போதிலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 100 நாள் வேலை திட்டத்துக்கு தமிழ்நாடு அரசே நிதி ஒதுக்கீடு செய்து அதை நம்ம முறையாக இன்னும் வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அதுதான் உண்மை. ஆகவே நீங்க என்ன ஒடுக்குனாலும் நாங்கள் ஒரு நாளும் எங்கள் உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் நெஞ்சு நிமித்து நிற்கிறார். ஆகவே சரியான நம்முடைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியிலே தமிழ் மொழியை காப்பதிலும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய உரிமையை காப்பதிலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொள்கையில் அணுகளவும் இம்மியளவும் பிசகாமல் நம்முடைய தமிழகத்தை காத்து வருகிறார் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஐயா வழின்னா என்ன? எந்த மதமும் கிடையாது, எந்த சாதியும் கிடையாது. கண்ணாடி வச்சிருப்பாங்க, உன் முகத்தை பாரு, உன் முகம்தான் நீதான் கடவுள், உனக்கு நீ ஒன்று மனசுல தான் இருக்குது அப்படின்றது தான் அது உலகத்துக்கு உணர்த்தினது. நம்முடைய கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துலலாம் நிறைய ஐயா வழி பின்பற்றுகிறவங்க இருக்காங்க. அதுக்கும் அவங்க காவிச்சாயம் பூசி அங்கே போய் பேசிக்கிட்டு அதில் ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணிட்டு எவ்வளோ ஒரு அநியாயம் நடக்குன்னு பாருங்க, எவ்வளோ ஒரு வரலாறுகள் மறைக்கப்படுகிறது, புதியதாக வரலாறை எழுதுறாங்கன்னு பாருங்க. அதுக்கு ஒரு தூதுவராக இங்கே வச்சிருக்கிறாங்க. ஆளுநர் ஒருத்தர், அவர் ஒரு பக்கம் போய் பல்வேறு RSS கொள்கைகளையும் பாஜக கொள்கைகளையும் அவர் ஒரு பக்கம் தவறுதலாக மக்களை வழி நடத்துவது. பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தரை நியமிக்கிற பொறுப்பு தமிழக அரசுக்கு கிடையவே கிடையாது. நம்முடைய உரிமையை பறிக்கிறாங்க, நம்ம அதை எதிர்க்கிறோம், உரிமையை பறிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த குழுவில் கல்வியை சார்ந்தவங்க யாரும் இருக்க வேண்டாமா, யாருனாலும் இருக்கலாமா? படிப்பறிவே இல்லாத ஒரு 10ஆம் கிளாஸ் படிச்சவங்க போட்டால் பல்கலைக்கழக பேராசிரியர் எப்படி இருக்கணும், துணைவேந்தர் எப்படி இருக்கணும், இணைவேந்தர் எப்படி இருக்கணும் எப்படி தெரியும்? ஆகவே அதெல்லாம் கட்டாயம் கல்லூரி அந்த படிப்போடு உள்ள கற்றறிந்தவங்க இருக்கணுன்றது நம்மளுடைய கோரிக்கை. ஆனால் தமிழ்நாடு அரசோட பிரதிநிதித்துவமே இருக்கக்கூடாது. ஒன்லி அவங்க UGC மட்டும்தான்.